அது தலை விருட்சம் வந்து ஆலமரம்.
ஆலமரம்.
திரு ஆலங்காடு.
திரு ஆலங்காடு. ஆ, ரைட் ரைட்.
அதான் திருவாலங்காடு.
அந்த ஆலமரம் இருக்கா? இல்லை.
இருக்கு, எதுக்கு இருக்கு.
எங்கே இருக்கு? ஓ, இந்த ஊரில் என்ன விசேஷம் இருக்கு? விவசாயம் செய்றீங்களா, என்ன செய்றீங்க?
விவசாயம்.
என்ன விவசாயம் செய்றீங்க?
நெல்.
பொங்கல். அதுபோக ஏசியாவிலே பெரிய நந்தி இந்த நந்தி தான். பாருங்க.
ஆ, ஆசியாவிலே பெரிய நந்தி இந்த கோயில். ஐயா வீச போகிறார். விறகடுப்பில் சமைக்கிறார் பாருங்க. பரோட்டா.
ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு சுத்தம்.
இந்த பாருங்க.
நாங்கள் இலங்கை.
நாங்கள் கோயில் பார்க்க போகிறோம். அடி வீடு பண்ணுற வரைக்கும் போகிறோம். ஐயா ரெண்டு குறுக்கள் நேரம் சென்று போச்சு.
நல்ல பேர். இங்க பாருங்க, கரிகாலன் கடை.
நாங்கள் போகிறோம், ரெண்டு பேரும் நடந்து போகிறோம். திருவாலங்காட்டில் ரோட்டில் போகிறோம்.
இங்கே இருக்க பாட்டி மேலே தாத்தா மேலே எல்லாம் குழம்ப போயிடும். நேட்டா அவன் எந்த இடத்துல இருந்து வந்திருக்காங்க. ஒருத்தர் ட்ரௌசரோட நீட்டாக வர, இன்னொருத்தன் எங்கேயோ ஆமிக்காரன் என்ன?
ஆமிக்காரன் யூனிஃபார்ம் போடுவார். அதிரடி. இங்கே பாருங்க, எல்லாம் பழைய காலத்து வீடு.
இங்க வர்றா அவரா?
இந்த காலத்து வீடு.
யாரோ இருக்கிறோம் ஓமன்.
இருக்கு. அதுக்கு பாருங்க வீடு. யாராவது பாட்டி இருக்கிறோம். இந்த காலத்து வீடுகள் இங்கே வேறுங்க.
இல்லை, முகம் வித்தியாசமா
ஆ, அது எப்படி
சரியா? நாங்கள் இந்த இடத்துல காணொலி எடுக்க வந்து நாங்கள் இந்த இடத்துல வீடியோ எடுக்கலாமா? ஃபோட்டோ கலவி இந்த கோயிலுக்கு போய்.
எங்க? ஆ, எடுக்கலாம்.
நீங்கள் இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீங்கள் இந்த ஊரா? சொந்த ஊரீங்க? இங்கேயே பிறந்து வளர்ந்தீங்களா?
நீங்கள் அவர்கிட்ட கதைங்க, நான் அந்த ஐயாட்ட கதைக்கிறேன்.
ஓ, இந்த ஊரில் என்ன விசேஷம் ஐயா இருக்குது? விவசாயம் செய்கிறீங்களா, என்ன செய்கிறீங்க?
விவசாயம்.
என்ன விவசாயம் செய்கிறீங்க?
நெல்.
எப்படி இந்த முறை நெல்? நெல் எப்படி இந்த முறை? பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல.
மழை ஒன்றும் பாதிப்பு இல்லையா?
ஒன்றும் பாதிப்பு.
ம். எந்த இடத்துல இருக்கிறீங்க உள்ளுக்கா? எங்கே கூட வீடு?
எங்கள் வீடு கிழக்கு.
ஆ, சரி ஐயா, சந்திப்போம். பழைய காலத்து ஓடு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இந்த எல்லாம் இல்லை. யுத்த காலத்தில் இந்த வீடெல்லாம் இல்லாம போச்சு பாருங்க. பழைய காலத்து ஓடு, பழைய காலத்து வீட்டை பாருங்க. இதுதான் பழைய காலத்து வீடு. இங்கே பாருங்க, இடிஞ்சு போகிற வீடு, பழைய காலத்து வீடு. இல்லை, ஒரு இல்லை, பழைய காலத்து வீடு இது.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவாங்க. அது தெரியும். என்ன ஹைகோர்ட் இது பள்ளி.
பள்ளி வாகனம்.
ஐயா, கொஞ்சம் ஊரை பற்றி
சரி, கேளுங்க.
இருக்கு.
ஓகே.
திருவாலங்காட்டில் சிவன் கோயில் இங்கே இருக்கு.
பக்கத்தில்.
ஆமாம்.
ஆ.
இங்கே வந்து கும்பேஸ்வரர் கோயில், இது மாசிலாமணீஸ்வரர்னு இருக்குது. திருவாவடுதுறை ஆதீனம் பெரிய கோயில் அது.
பெரிய கோயில்.
தலம்.
இப்போ போனால் பார்க்கலாமா?
போகலாம். இப்போ திறந்துருப்பாங்க, போகலாம் நீங்கள்.
திறந்துருக்கலாம்.
நீங்கள்
நீங்கள் எந்த இடம்? சொந்த இடம் திருவாலங்காடா?
எங்கள் சொந்த இடம் தான். அந்த கோயிலுக்கு தான் பார்க்குறேன் நாங்கள், வேலை பார்க்குறோம் நாங்கள்.
செய்தா இல்லைங்க.
நாங்கள் வேலை பார்க்குறோம் நாங்கள் தான் கோயிலில்.
சரி சரி.
அதுதான் இப்போ தான் சொல்கிறேன்.
உங்களோட பேர் என்ன ஐயா?
என் பேர் அன்பழகன்.
அன்பழகன், அன்புக்கு அழகன் நீங்கள்.
கொஞ்சம் இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லி விட்றீங்களா?
திருவாலங்காடு ஊரை பற்றி சொல்லுங்க.
பெருமைகளை.
பெருமையாக இருக்கும் கூட ஊருக்கு.
வணக்கம் வந்தோம்.
இது திருவாலங்காட்டில் வந்து
உங்களோட என்ன பெருமை இந்த ஊருக்கு பெருமைன்னு? ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் வாங்க, சொல்லுங்கள் உங்களோட ஊரை பற்றி.
சரியா.
ஆ சரி சரி, சொல்லுங்கள்.
திருவாலங்காடுங்கிறது வந்து அது தலவிருட்சம் வந்து ஆலமரம், திரு ஆலங்காடு இது பேர்.
ஆலமரம், திரு ஆலங்காடு. ஆ ரைட் ரைட்டு.
ஆலங்காடு, அதான் திருவாலங்காடுன்னு இருக்குது.
அந்த ஆலமரம் இருக்கா? இல்லை, எங்கே இருக்குது?
இருக்குது, எதுக்கு இருக்குது, வாசல்லே இருக்குது ஆலமரம்.
ஆ, இது முன்னாடி இருக்குது, பார்க்கலாம் போய்.
பார்க்கலாம்.
அது பெரிய பழைய காலத்து மரமா?
ஆமாம். இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது அது.
ஆ ஆ
பழைய மரம் ஊந்துடுது, அதை வச்சோம். திருப்பி வந்து இப்போ அந்த கோயிலில் ஒரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, கல்யாணம் தடைப்படுறது, கல்யாணம் தடைப்படுறது, இது ஒரு வேலைக்கு போகிறோம் அது தடை, இதுக்கெல்லாம் வந்து மாந்தின்னு ஒன்று இருக்குது.
ம்
மாந்தீஸ்வரர். அது சனிக்கிழமை 9 to 10 Rahu காலத்தில் அதுக்கு அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணணும்.
ம்
அது ஒன்று. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க புத்திரகாமேஸ்வரர்னு இருக்குது அந்த கோயிலில்.
அது அந்த கோயில் தான். ஆ
அது ஆடி பங்குனி அமாவாசை இதில் வந்து அந்த குளத்தில் நீராடி அந்த புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தத்தில் நீராடி போய் அங்கே சாமி கும்பிட்டா அது விசேஷம், தீர்த்தம் உள்ளது.
விசேஷமா?
ஆமாம்.
அப்போ கோயில் இந்த திருவிழாண்டு இந்த தேர் திருவிழா எல்லாம் போட
பங்குனி மாதம் திருவிழா ஆரம்பம்.
ம்
பங்குனி உத்தரம், அது வந்து 10 நாள் திருவிழா விசேஷம் இருக்கும்.
அப்போ விசேஷமாக இருக்குது. 10 நாள் விசேஷமாக இருக்குது.
10 நாள் விசேஷம் இருக்கும். அது நல்ல சரியாக இருக்கும்.
ம்
சரி.
இதில் முக்கியமானது வந்து என்னடான்னா புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தம்.
ம்
பங்குனி மாதம் அமாவாசைக்கு புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தம்.
ஆ
அதில் இப்போ அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நேராக போய் சாமியை கிட்ட சாமி புறப்பாடாகும். அந்த சாமி அங்கே போய் அர்ச்சனை பண்ணி அவங்க இது பண்ணால் அது நடக்குது.
ஆ
என் கண்ணால் பார்த்துருக்கேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன், அதே நடக்குது.
ம் ஆ ஆ
இந்த மாந்திங்கிற மாந்தீஸ்வரர் சனி பகவானுடைய புள்ள மாந்தி.
ம்
அந்த மாந்தீஸ்வரருங்கிறது வந்து கல்யாணம் தடைப்படுறது, ஒரு நீங்கள் இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க, அது உங்களுக்கு தள்ளிக்கிட்டு போகுது, இதுமாரி தடைப்பட்ட காரியங்களை நிவர்த்தி செய்கிறது மாந்தீஸ்வரர். அது சனிக்கிழமை அன்னைக்கு 9 to 10:30 ராகு காலத்தில் செய்வாங்க.
ம்
அதுதான் முக்கியமான விசேஷம் இங்கே. நீங்கள் பாய்க்க போய் அங்கே
அங்கே போயிட்டு வரோம்.
சாப்பாடு தொழில்கள் எப்படி இங்கே என்ன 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 தொழில் இங்கே கூடுதலா சிறப்பு?
திருவாவடுதுறை ஆதி என்ன
இங்கே விவசாயம் தானே கூட. இது ஒரு கிராமப்புறம் தானே.
விவசாயம் தான் அதிகம்.
கிராமம்
கிராமப்புறம் விவசாயம் தான் அதிகம் அதிகம்
கிராமம் விவசாயம் தான் அதிகம். ம்
நெற்பயிர் செய்வோம்.
விவசாயம்.
எல்லா வயலும் எல்லா தோட்டமும் இருக்குது விவசாயம்.
இது எல்லாமே எங்கள் கோயிலுக்கு சேர்ந்த இடம் தான்.
ஆ இதெல்லாம் கோயிலுக்கு வந்த எல்லாம் கோயில் காணிகளா?
இது கோயிலுக்கு அந்த இடம் தான் இது.
ஆ இதெல்லாம் கோயில் காணிகளா?
கோயில் சம்மந்தப்பட்ட.
கோயில் சம்மந்த இடம்.
ஆ இங்கே பாருங்க.
சரி ஐயா, மிக்க நன்றி
நன்றி. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அதை கேட்டுக்கலாம்.
இங்கே நன்றி ஐயா. ஐயா இதெல்லாம் கோயில் காணிகள்.
ஐயா. இவ்வளோ பார்த்துருப்பீங்க இந்த இடத்தை பற்றி எல்லாத்தையும் பெருமையாக சொன்னார் ஐயா.
இந்த
சத்தி நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
வாங்க.
வரோம். இதெல்லாம் கோயில் காணிகளாம். இங்கே பாருங்க.
காணிக்காரன் வந்து அடிக்க கோயில் காணி மற்ற கொடுக்குறா இல்லை எல்லா மத மக்களும் வந்து கலந்து வாழினவன.
சரி, இது கோயில் காணி. ஓ, எல்லா மக்களும் இருக்கணும்.
இஸ்லாமிய, தமிழர்கள்,
இஸ்லாமிய மக்கள் இருக்கிறோம்.
சைவ சமய தமிழர்கள்.
சரி, சைவம் இருக்குது. திருவாலங்காடு ரயில்வே கேட்.
போலீஸ்காரன் குழம்ப போகிறாங்க.
இங்க பாருங்க.
டிக்கெட்ஸ் எடுக்கிறவங்க.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறோம். சிவன் கோயிலை பார்க்க போகிறோம். திருவாடுதுறை ஆதீனம். உண்மையிலே இந்த சுவரை பார்க்க தெரியும் உங்களுக்கு எவ்வளோ காலத்து கோயில். ஏனண்டா அந்த காலத்தில் பாருங்கள், கோட்டைகள் கட்டின மாதிரி இருப்பாருங்க. இடையில பாருங்க, அகழிமாக இருப்பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ
இந்த பாரு பார்த்தீங்களே, இங்கே ஒரு மதியில் அங்கே ஒரு அகழிமாக இருக்குது. அதுக்கெல்லாம் கீறி கீறி பாயல அவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்காங்க போட.
பாதுகாப்பு.
நான் நினைக்கிறேன் அதுக்கு முதல்ல அரசர்மார் வாழ்ந்திருப்பாங்களோ. ஏன்னா இப்படி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அரசர்மார்
இது அரசர் மேட்ட கோட்டை இந்த காலத்துல அப்படித்தான்.
இந்த இது வந்து இந்த கோயில் குளம்.
நீங்க எந்த கோயில் பாத்துறீங்க முதல்?
என்ன கோயில் இது? திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனம் அருள்மிகு கோமுதீஸ்வரர் திருக்குளம், திருவாடுதுறை சிட்டி யூனியன் வங்கி, தீயல்ல குழி.
இந்த ஒரு அம்மாவோட உடுப்பு துவைக்கிறான், சிறுவன் இருக்கிறான்.
வருங்க.
ஆனா அப்படி சின்ன பிள்ளைகளோட தனியாக வரக்கூடாது. உடுப்பு துவைக்கிறோம், பரவாயில்லை. அங்கே ஒரு புளியல் போட்டா பாம்பு நிற்கிதோ, பல்லி நிற்கிதோ, முதலை நிற்கிதோ, யாருக்கு தெரியும்?
ரைட்.
கோபுரம்.
பொங்கல். அதுபோக ஏசியாவிலே பெரிய நந்தி இந்த நந்தி தான். இந்த இருக்கு பாருங்க.
இது
ஆசியாவிலே பெரிய நந்தி.
ஆமாம்.
ஓஹோ
இந்த கோயிலில் என்ன விசேஷம்? கிட்டத்தட்ட
இந்த கோயில் வந்து திருமூலரால் பாடல்பட்ட பல ஸ்தலம்.
3000.
எத்தனை திருமுறை இங்கானே திரும்ப இருந்தவரா?
திருமூலர் திருமந்திரம். ஆமாம், 3000 ஆண்டுகள் இருந்து ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு தலம்.
ஆ ஆ
தியானத்துலேருந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடலாக 3000 பாடல்கள் எழுதப்பட்ட ஸ்தலம்.
3000 பாடம் எழுதினது.
ஆமாம், கோமுத்தீஸ்வரர் 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட லிங்கம் அங்கே இருக்குது. அதான் ஆதி கோமுத்தீஸ்வரர். ஓ, அந்த இருக்குது.
எங்கே இருக்கு லிங்கம்?
அது 4000.
அது உள்ளுக்கு இருக்கா?
நீங்கள் உள்ளே போய் நீங்களே சாமி கும்பிடலாம். உள்ளே போய் கும்பிடலாம்.
அப்போ இந்த கோபுரத்தை பாருங்க, 4000 ஆண்டு பழமையான லிங்கம்.
4000 வருஷம் அந்த லிங்கம்.
4000 ஆண்டுகள் வந்து இந்த நந்தி வந்து ஏசியாவிலே பெரிய நந்தி.
இந்த நந்தி ஆசியாவில் பெரிய நந்தி.
அது எத்தனை வருஷம்?
நந்தி பெரிய நந்தி. இந்த நந்தி வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வளர்றதாக ஐதீகம்,
ஆண்டுக்கு ஒரு முறை வளர்ந்து கொண்டிருக்கும்
வளர்ந்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு ஐதீகமான ஸ்தலம்.
ஐதீகம் இருக்குது. வேறு எந்த கோயிலில்
ரொம்ப ஒரு பாடல்பட்ட ஸ்தலங்களில் இங்கே கும்பகோணத்தில் 274 சிவ ஆலயங்களில் இது ஒரு முக்கியமான ஆலயம்.
ஓஹோ,
இங்கே
திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான
திருவாரூர். இது எந்த அரசர் காலங்கள்ல?
இது வந்து நரசிங்க அரசன் சொல்லி அவருடைய சிலை அந்த சைடில் இருக்கும்.
சோழர்களா, சேரர்களா, பாண்டியர்களா?
யார்?
சோழர்கள்.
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 சோழர்களும் கட்டியிருக்காங்க, பாண்டியர்களும் கட்டியிருக்காங்க.
எல்லாரும் ஒவ்வொரு ஒரு காலம்
அதாவது ஒவ்வொரு அரசர்களும் இதை
காலப்பகுதிகளில் கட்டியிருக்கிறேன்.
காலப்போக்கில் மாறி மாறி கட்டியிருக்காங்க.
காலப்போக்கில் மாறி மாறி கட்டியிருக்காங்க.
இப்போ நீங்கள் இதை முடிச்சுட்டு நீ எங்கே பயணம்?
இனி பயணம் சுற்றி ஏகப்பட்ட கோயில் இருக்குது.
ஆ,
ஒவ்வொரு கோயிலும் ஒரு 10 நாள் இருந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே.
நீங்கள் எங்கே இருந்து வாரீங்க?
நான் திருவண்ணாமலேருந்து வரேன்.
திருவண்ணாமலை.
திருவண்ண நிறைய பேர் வருவாங்க திருவண்ணாமலையில். போன முறையும் வந்தாச்சு.
திருவண்ணாமலை சிவன் இது
இங்கே போன முறையும்
திருவண்ணாமலை வந்து கிரிவலம் ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஸ்தலம், உலக புகழ்பெற்ற கோயில்.
இறைவன்.
ரமண மகரிஷி வாழ்ந்த இடம்.
ஓஹோ
பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இடைக்காடர்னு ஒரு சித்தருடைய ஆதிக்கம் உள்ள இடம் அது.
ஓஹோ, சரி.
சரி.
எல்லாம் அவர் இங்கே கோசுரையை பார்த்துட்டு ஐயா இங்கே தான் இருக்காரு. ஐயா இங்கே தான் இருக்காரு, வேறு எங்கேயும் போகல.
சரி, நன்றி ஐயா.
நம சிவாய. உள்ளே போய் தரிசனம்.
இந்த நந்தி இல்லை, இது கிட்டத்தட்ட உலகத்திலேயே பெரிய நந்தியாம் இது. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த நந்தி வளர்ந்து கொண்டிருக்காம். ஆசியாவிலேயே பெரிய நந்தி. உலகம் என்றால் நீ ஆசியா தானே, அப்புறம் என்ன ஆசியா தானே. இந்துக்கள் கூட பாருங்க, அவ்வளோ பெரிய நந்தி. நரசிங்க மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாம். கொடிக்கம்பம் இருக்குது பாருங்க. இந்த நந்தி இருக்கு பாருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வளருதுண்டா பாருங்களேன். பெரிய ஆசியாவிலே பெரிய நந்தி. ஒரு கல்லிலேயே செதுக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க. இல்லை, அது சரி, எடுக்கலாமோ தெரியல. அன்னதானம் வழங்கப்படுது. இதுதான் கோயிலின் உள் வீதியில் தெற்கு பக்கம், முதலாவது தெற்கு பக்கம். சமாதிக்கு நாங்கள் போகிறோம். சமாதி என்ன இங்கே? ஓ, சமாதி அடைஞ்ச இடம். இல்லை, கல் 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 கல். ஓ, கட்டியிருப்பாங்க. திருமூலர்.
இப்போ வடக்கு வீதி ஏதோ ஒரு அரண்மனைக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லை, கிட்டத்தட்ட எங்கட நாங்கள் நேற்று போனோம் chidamparam. ஆனால் அதுக்கு மதில் இல்லைன்னு அப்படி அண்ணன் பாருங்க, சாமான் பண்ண பையோட வரேன்.
இது வந்து பாருங்க, இது முதலாவது வீதி, வெளி வீதி. ரெண்டாவது நான் போனாங்க 3, அடுத்த 4 வீதி இருக்குது. கல்லை பாருங்க அப்படி இருக்குது பாருங்க. கோட்டை தான்.
5:48.
பாருங்க எப்படி பாதுகாப்புன்னு பாருங்க.
கடும் பாதுகாப்பு.
கடும் பாதுகாப்பு.
கரண்ட் இல்லாமல் நாங்கள்
கரண்ட் கொடுத்துருக்கோம். இதுதான் திருமூலட்டை. இது என்ன திருமூலட்டை இது?
திருமூலர்கள் சொல்லி அந்த ஒரு தண்ணி அந்த
என்னப்பா இப்படி ஒரு அமைப்பாக இருக்குது இங்கே பாருங்க. பெரிய ஒரு அரண்மனை தான். ஐயா வீச போகிறார். விறகு அடுப்பில் சமைக்கிறார் பாருங்க. பரோட்டா.
ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு சுத்தம் நல்லா இருக்கு.
இந்த பாருங்க.
நாங்கள் இலங்கை அதான் நாங்கள் பரோட்டா அப்படி சுத்துறீங்கன்னு பார்க்க வந்திருக்கோம்.
நல்லா வீசி சூதிக்கா பாருங்க, எப்படி வந்து அந்த மாதிரி வந்துட்டு பாருங்க. எப்படி சுற்றுறாரு பாருங்க.
சரி, பாட்டு போட்டுக்கிறோம்.
ஆய்.
காப்பிரைட். சரி, நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி. திருவாலங்காடு, திருவாலங்காடு நைட் கடைகள் பாருங்க, திறந்துருக்கு பாருங்க. இமயம் சூப்பர் மார்க்கெட். இமயம் மளிகை கடை. இதுதான் திருவாலங்காடு ஜங்ஷன் சந்தி. இது பாருங்க, இரவு கடை வைக்கணும். இது நாட்டுப்புறத்துலேருந்து வந்து விற்கிறாங்க, வந்து உள்ளூரில் வந்து விற்பாங்க. வந்து காலையில் வந்தால் இன்னும் நிறைய இருக்கும், காய்கறிகள் கீரை வகைகள் இருக்கும். பாருங்க, கும்பகோணத்துலேருந்து பஸ் வருது, கும்பகோணத்துக்கு போகுது, மயிலாடுதுறை, மதுரை. பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் சாமி, ஃப்ரைட் ரைஸ். என்ன ராயல் பிரியாணி, ராயல் பிரியாணி. இதை பாருங்க, பழைய காலத்து வீடு ஒன்று இருக்கு பாருங்க. அந்த காலத்து வீடு, கீழே தூணுகள் இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் பழைய காலத்து வீடுகள். ஓடு, பழைய காலத்து ஓடு இப்படி தான் இருக்கும் பாருங்க. இந்த காலத்து ஓடு. இப்படியே நாங்கள் வாரம் ஒரு கோயிலுக்கு போகிறதுக்காக நானும் சுவாமிநாதரும் ஒழிக்கிட்டு வாரம் பாதையை மாறிட்டோம். இது ஒரு பெரிய வரலாற்று கோயில் இருக்காம், அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது கிராமம், திருவாலங்காடு. ஒரு கிராமத்தில் அமைதியாக இருக்கு. கிராமம் என்னென்னா ஒரு அமைதியாக இருக்கும். வந்து என்ன சாமி, கிராமம் வந்து ஒரு அமைதியாக இருக்கும். அதான் எவ்வளோ சென்னையில் நீங்கள் இருந்தாலும் இந்த கிராமத்து வாழ்க்கை மாதிரி இருக்காது. என்ன ஆரஞ்சா இது சாமி, என்னது அப்போ இப்படி இப்படி காய்ச்சிருக்கு? சார் இங்கே பாருங்க, பாருங்க, இப்படி கிராமத்திலே இப்படி வீடு இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் உண்மையில் பாருங்க, வெயில் இருந்தாலும் மழை இருந்தாலும் இந்த வீடுகளில் இருந்தால் ஏசி தான். அடுத்த வீடு அந்த காலத்திலே பெரிய மேல் மாடி கட்டிக்கலாம் பாருங்க. திருவாலங்காடு மெயின் ரோட்டு எப்படி என்று சொன்னால் இது மயிலாடுதுறை போகிற பாதை. இது இங்கே இருந்து வருது கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் வருது. அடுத்தது ஆடுதுறை அப்படியே வந்து வாரது. இங்கே இப்படி நேராக இந்த பக்கம் இப்படியே போனோம்னு சொன்னால் இது நேராக போகுது மயிலாடுதுறை, சீர்காழிக்கு அப்படி இந்த பக்கம் போகுது. திருவாலங்காடு மெயின் ரோடு. அமைதியாக இருக்கின்ற மக்கள் வேலைக்கு போயிருப்பினோம். திருக்கைலாய பரம்பர திருவாடுதுறை ஆதீனத்திற்கும் சொந்தமான அருள்மிகு வண்டார்குழலி அம்பாள் சமேதன ஸ்ரீ வடாரண்டேஸ்வரர் சுவாமி திருக்கோயில், திருவாலங்காடு. பாருங்க, இதெல்லாம் வரலாற்று கோயில்கள். எல்லாம் கல் கருங்கல் இதை பாருங்க. முதல்ல எல்லா கோயிலும் இப்படி தான் காட்டி கொண்டு வரேன். இங்கே பார்க்குறதுக்காக காட்டுறேன். எங்கே இருந்தாலும் பாருங்க, அந்த கல் கோயில் தான் இங்கே எல்லா கோயிலும். பெருசாக பராமரிக்கிறது இல்லை கோயிலையும் பாருங்க. சில சில கோயிலெல்லாம் கும்பாபிஷேகம் செய்து இதெல்லாம் நல்லா பெயிண்ட் பண்ணி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறாங்க. இந்த கோயிலும் செய்யலை செய்ய நான் நினைக்கிறேன். இப்போ அரச கோயிலாக்கி ஆக்கி எல்லாம் இப்போ அரச உடைமையாக்கி இருக்குது. அரசாங்கத்தின் கீழே இருக்கிற கோயிலெல்லாம் இனி செய்வினம். நந்தி பகவான் இருக்கிறார். ஆ என்ன நடந்ததுக்கு இவருக்கு என்ன திருவாடுதுறை ஆதீனம் அந்த இது 24வது குருமகா இது நான் வந்தேன் நான். இது எப்போ 25 26 திருக்கல்யாண மண்டபம்.
2000 கொடுத்துட்டு மாரியம்மன் ஒரு ரூபா காசு இல்லாம ஐயா இருக்காங்க. விளக்கு பூஜைக்கு.
சிவன் கோயிலா என்ன?
இந்த வண்டேஸ்வரர்னா
பாருங்க, எவ்வளோ குளிர்மையாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது. இப்படி இந்த கல்லுகள் எப்படி செதுக்கி இருக்கு நம்ம பாருங்க, எவ்வளோ நுட்பமாக. அதை விட்டு கல் மேலே இருந்து அப்படியே கீழே வர. துர்க்கை அம்மன் பாருங்க. ஆ ஓ, ஒரு லிங்கங்களுக்கு என்ன தட்சிணாமூர்த்தி. எல்லா கோயிலையும் இப்படி இருக்கு. ஏன்னா எல்லா கோயிலையும் இப்படி இருக்குது, ஒரே மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. சிவன் கோயிலே எல்லாம் அப்படி இருக்கும். என்ன நேற்று போன கோயிலும் அப்படி தான், இப்படி தான் இருக்கு. லிங்கங்கள்லாம் செய்து வச்சுருக்கு. என்னது இப்படி இருக்குது? இப்படி என்ன தெரியும்? கீழே இருக்க ஒரு இலை. இல்லை கோயில் உள்ளுக்கு தெய்வம் இருக்குமா? ஆமாம் ஆமாம், உள்ளுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். யாருன்னு தெரியல. ஆ, சண்டீஸ்வரர், சண்டீஸ்வரர் பாருங்க. அண்ணாமலையார் சுவரன். இதை பாருங்க, அகலத்தை பாருங்க. சப்பா என்ன அகலம்! இந்த வரலாறு எழுதி இருக்கு. இப்போ இது நாயன்மாரா? இப்போ நாயன்மார் அநேகமாக சிவன் கோயில் வழியில் கூடுதலாக இப்படி வச்சிருப்பேன். மாணிக்க வாசகர், தில்லைவாழ் அந்தணர், நீலகண்ட நாயனார், இயற்பகை நாயனார்.
தட்சிணாமூர்த்தி. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மூன்றாம் குலோத்துங்கர், நாகர் நாகர். நானும் சுவாமிநாதரும் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா? திருவடை எந்த ஊரும் சாய் போகிறோம் நாங்கள்?
திருவிடைமருதூர்.
திருவிடை மதுரை போகிறோம்.
அங்கே ஒரு கோயில் ஏதோ ஒரு கோயில் ம்.
கோயில் இருக்கா பார்க்க போகிறோம். பக்கத்தில் கொண்டா எல்லா வீடுகளையும் கோலம் போடுவேணும். இதை பாருங்க, இங்கே ஒரு எல்லா வீடையும் கால் எழும்பி கோலம் போட்டு தண்ணியெல்லாம் தெளித்து கூட்டி கோலம் போடுவேணும். இப்போ நாங்கள் வலிக்கிறோம். இதுதான் ஆடுதுறை பஸ் ஸ்டாண்டு. நான் திருவலங்காட்டிலேருந்து வந்து ஆடுதுறை பஸ் ஸ்டாண்ட் வாங்கினாங்க. அங்கே தான் ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். இந்த பாருங்க போகுது, கும்பகோணத்தில் வந்திருக்கு, மயிலாடுதுறை போகுது. இது சிதம்பரம் இங்கேருந்து வந்திருக்குது.